Hi guys, நான் உங்கள் german thambi. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கி இன்னொரு குட்டி அறுவடை வீடியோங்க. நாம் மம்மி சொன்னாங்க, இப்போ தான் வேலையில் முடிச்சு வாரேன், ஈவினிங் டைம் ஒரு ஆறு மணி, வை வெங்காயத்தை பிடுங்கணும்டா வாடா, நாளைக்கு மழை எல்லாம் அழியிரும். ஸோ அதனால தான் சரி வாங்க டக்குன்னு நாம் அதையும் வீடியோ எடுத்து போடலாம்னு. ஸோ வெங்காயம் அறுவடை நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. நம்ம வெங்காயத்தை நம்ம காட்டியிருப்போம் போன வீடியோவில், பார்க்கலன்னா அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வாங்க. ஸோ இன்றைக்கி அடுத்தா நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், பின்னால் வாழை தெரியுது, அதுவும் வளர்ந்துருக்குது. பயங்கர மழைங்க லாஸ்ட் டேஸாக, ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் ஏழு நாள் I think வாரம் வீக்ஸ் கூட ரெண்டு வாரமாகவே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குங்க ஜெர்மனியில் விடாமல். கன்றுகளுக்கு ஓகே, ஆனால் வெயில் வந்தால் தானே எஸ்பெஷலி நம்ம வாழை மரத்துக்கு நல்லது. ஸோ பரவாயில்ல, வாங்க நாம் இப்போ நம்ம தோட்டத்தை பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்னு, எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு, வெங்காயம் ஏதாச்சும் வந்திருக்கான்னு கூட பார்ப்போம் வாங்க. மறக்காமல் நம்ம german thambi சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்படி இந்த கமெண்ட் சைட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹைப்ங்கிற ஒரு பட்டன் இருக்கும், அதையும் நீங்கள் அமர்த்தி விடுங்க. வளர்ந்து வர்ற சேனலுக்கு அது ஒரு பெரிய ஆதரவாகவே இருக்கும். ஸோ இதெல்லாம் புடுங்கியாச்சு ஆல்ரெடி, நீங்கள் முதல் வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம இப்போ ஒரு பெட்டி ஒன்று வச்சுருக்கிறோம். நிறைய மழை வந்தனால தான் அம்மா சொன்னாங்க, ரே வாடா பிடுங்குவோம்னு.
இந்த வெங்காயம் விளைஞ்சு.
நான் அது வந்துருச்சு, விளைஞ்சிட்டு அண்ட் அழியிரும் இப்படி விட்டோம்னா.
யா யா
ஸோ இது வந்து நீங்கள் முதலே பிடுங்கி வச்சுட்டீங்களா?
யா யா இது கொஞ்சம் முதலே பிடுங்கி பார்த்தது.
முதலே பிடுங்கி வச்சுட்டீங்க. ஓகே, வந்திருக்கு.
ஆனால் வந்தபடியா யா யா நிறைய வ- நல்ல வெங்காயம்.
என்ன வந்திருக்கு?
இந்த முறை வெங்காய அறுவடை நல்லா வந்திருக்கு.
நல்லா வந்திருக்குது ஐயா.
யா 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 வெங்காய அறுவடை நல்லா வந்திருக்கு.
இது வந்து என்ன நிறைய பிடுங்கி பார்த்துருக்கீங்க போல்.
இந்த ஓ என்றால் அழுகிட்டுது என்றால் அநியாயம் இல்லை.
அதுவும் சரிதான் ஐயா.
அதோட வந்து இது நல்ல வெங்காயம். அது எங்கட எங்கட சிலோன் வெங்காயம் ஒன்று ரெண்டு வந்து குட்டியாக இருக்குது.
ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது.
மற்றது வந்து பிடுங்குவோம் பிடுங்கி இந்த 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 முறை அந்த மாதிரி வெங்காயங்கள் எல்லாம் வந்துட்டு விட்டோம்னு சொன்னால் இல்லை இல்லை சுட்டி
எங்கே வாங்க, அதில் பார்ப்போம், பிடுங்கி பார்ப்போம், வாங்க வாங்க. ஆனால் சின்ன சைஸில் இருக்குது. ஓகேயா காய்ஸ், எனக்கு தெரில, நீங்கள் தான் கமெண்ட்ஸில் சொல்லணும்.
இந்த நல்ல வெங்காயம்
குட்டி குட்டி வெங்காயம் கீழே விட்டுட்டீங்க, என்ன பாருங்க, அட விட்டுட்டீங்க.
இப்போ குட்டி இல்லை, கொஞ்சம் பாருங்க, குட்டி இல்லை கொஞ்சம் அது அ- அந்த ஈரமெல்லோ. அப்போ நல்ல இந்த முறை நல்ல வெங்காயம் விளைஞ்சிருக்கு.
ஓ என்னது இது, கீழே நல்லா வந்திருக்குன்னு பாருங்க.
ஓ இந்த முறை வெங்காயம் சூப்பர். நல்ல வெயில மறித்து தந்தது. அதோட நல்ல மழையும்.
ஏ இங்கே இது பெரிய பெருசு தாங்க.
இந்த ஏ இந்த போடுவோம் பாருங்க. இந்த
இந்த பாருங்க, ஃபுல்லாக மண்ணில் இருக்குது, கழுவிட்டோம்னா போயிடும். ஆனால் வந்துருக்கு, இதெல்லாம் கொஞ்சம் சைஸாக தான் இருக்குது, பரவாயில்ல. ஸோ நாம் முதல்ல இப்போ எல்லாத்தையும் காய விடணும்.
இந்த பாருங்க, இதை எடுத்து காட்டுங்க.
பிடுங்கினதை பாருங்க, எல்லாம் காய விட்டுட்டு தான் நாம் பிறகு கழுவி சாப்பிடலாம். என்ன ம் துப்புராக்கிட்டு சாப்பிடணும், நல்லாயிருக்கும்.
ஓ காய விட்டுட்டு எல்லாத்தையும் கொண்டு எடுத்து போட்டு துப்புராக்கி போட்டு.
பாருங்க, இங்கே முள்ளையும் வந்துருச்சு. நம்ம விட்டோம்னா அதுலேயும் பிற வெங்காயம் கீழே கீழே வந்துக்கிட்டே இருக்கும்.
யா
என்ன அப்படியே ஒரு வகையில் நல்லது.
யா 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 யா
ஆனால் என்ன தோண்டிக்கிட்டே இருக்கணும். சில நேரம் இன்னும் இருக்கும் கீழே மண்ணுகளுக்குள்ளே, நம்ம தேடி பார்க்கணும். ஓ காய்ஸ், நாமளும் கொண்டு எடுப்போம். இந்த பாருங்க, இங்கே பெருசாக ஒன்று இருக்குது.
இந்த கரையில் உள்ளது எடுங்க. கரை கரையில் உள்ளது.
இதாக இருக்கிறேன், இல்லை இல்லை இதாக இருக்கிறேன், பெருசாக இருக்குது. ஓகே, ஆட இந்தா நல்லா வந்திருக்கு.
ஐயா இந்த முறை வெங்காயம் நல்ல அமோக விளைச்சல்.
நல்ல வெற்றி வெங்காயம் இன்னைக்கு.
ஐயா
எப்படியும் என்ன ஒரு ஒரு கிலோ வந்திருக்குமா?
நாங்கள் போட்டது ஒரு கிலோ, அதில் ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு கிலோ கிட்ட வரும்.
ம் ஒரு கிலோ போட்டது போட்டது ஒரு கிலோ. ஆனால் வந்திருக்கும் ஒரு நாலு அஞ்சு கிலோ வந்திருக்கும்னு நினைக்கிறோம்.
ஒரு அஞ்சாறு
பார்ப்போம், எல்லாத்தையும் எடுத்தோம் தானே தெரியும். ஸோ வாங்க
நான் கஷ்டப்பட்டு போட்டுட்டு வந்து அதை விட்டோம்னு சொன்னாஞ்சா
யா எடுக்கணும் அது. ஓ யா
தைரியத்தோட இந்தா இங்கே இங்கே இந்த முளையும் வந்துட்டு
இது நல்ல பெருசியா. பாருங்க காய்ஸ், மழை காலம்னு சொன்ன இங்கே நத்தை வந்திருக்கு. எடுத்து நாம் வெளியில் போட்டுறணும் இந்த மழை டைமில். இங்கே பாருங்க, புல்லுக்குள்ளேயும் இருக்கு நத்தை. ஆனால் ஒரு நல்ல விஷயம், எங்கிற பூசணி கண்ணு மேலே ஏறாது. ஏன்னா அந்த அளவுக்கு சொர சொரக்குது, கை வைக்கவே எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது. அப்போ அது கடைசி வரைக்கும் ஏறாது.
கொண்டா கண்ணு வெங்காயம்
பாருங்க, சில வெங்காயத்தை நம்ம இப்படி தோண்டி தோண்டி எடுக்கணும். அந்த அளவுக்கு டீப்பாக கீழே போயிருக்கு.
மழை என்ற வழியாக தான் இப்போ புங்கக்கூடியதா இல்லை. நல்லா காஞ்சாலும் காஞ்சாலும் வரும்.
இல்லாட்டிக்கு இன்னும் காஞ்சிருக்கும். யா வாங்க, நாமளும் டக்குன்னு இங்கே ஹெல்ப் பண்ணி வித்துடலாம். என்னது இது
இதில் நாங்கள் பீப்பு கண்டு
வடிவா புடுங்கினா தான் வரும் இல்லாட்டிக்கு.
ஐயா இல்லாட்டி அறுபது
அந்த பாருங்க, தொக்கா வந்திருக்கு. ம் குட்டி இங்கே பாருங்க வந்துக்கிட்டே இருக்கு. பாருங்க, இப்போ மண்ணோட வருது
அறுத்தா தானப்ப நுள்ளுக்கு இருக்கும். இல்லாட்டி
உள்ளுக்குள்ளே. எனக்கு தெரிஞ்சுன்னு உள்ளுக்குள்ளே இருக்கும் நிறைய.
இப்போ மண்வெட்டியால் எடுத்து பார்க்கணும்.
அதை எடுக்கணும் நாங்கள் மண்வெட்டியாலேயோ இல்லாட்டிக்கு அடுத்த கார்டன் நம்ம பண்ணும்போதோ அது தெரிய வரும். ஓகே, ஒரு மாதிரியா நம்ம பாருங்கள் எல்லாத்தையும் புடுங்கியாச்சு. இந்த கீழே. ஸோ நீ அம்மா மண்வெட்டியால் ஒரு உள்ளுக்குள்ளே பார்க்க போகிறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி எங்கேயாச்சும் இருக்கான்னு நான் மிஸ் பண்ணாங்க. அதாவது நம்ம ஸ்ட்ராங்காக அது இழுக்கையில் வெங்காயம் கீழேயே இருக்கும். ஸோ அதை தேடி பார்க்கணும். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு காட்டணும் காய்ஸ். பாருங்கள், தக்காளி கத்திரிக்காய் அடித்த மலையில் எது வந்திருக்கோ இல்லையோ, கத்திரிக்காய் அமோகமாக வந்திருக்குது. பாருங்கள், இங்கே இங்கே அங்கே பின்னால் இங்கே இங்கே அழுவும் போடு பாருங்கள். டக்கு டக்குன்னு நாம் பிடுங்கி கத்திரிக்காய் சாப்பிடணும். அப்போ அடிக்கடி கத்திரிக்காய் தான் சமைக்க போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ மினி மினி க இரு மினி கத்திரிக்காய் அதான் இந்த சைஸில் வந்திருக்கு.
விட்டமண்டா விட்டமண்டா முட்டை
ஸோ எடுக்கலாம். நல்ல திக் பாருங்க. நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. அடுத்தது நீ பாருங்க, பேபி பேபி சைஸில்.
விட்டமண்டா பார்த்தீங்களா கீறிடும்.
ஓ அதான் விட்டோம்னா பாருங்கள், ஓட்டையும் வந்திருக்கு. இல்லை இங்கே ஓட்டையும் வந்திருக்கு.
இதுதான் பூச்சிகள் கடிச்சு
ஸோ அதை வந்து நாம் எடுக்கணும் பிறகு. அதான் பார்த்தீங்கன்னா மலையில் நீங்கள் அப்படி விட்டீங்கன்னா இந்த மாதிரி பூச்சிகள் டக்குன்னு வந்துடும். எங்களுக்கு தெரியாமல் நத்தையிலும் அங்காலெல்லாம் வந்துருச்சுல்ல, இதுக்கு வராது பூசணிக்காய்க்கு, அது இங்காலெல்லாம் வந்துடும்.
மழையண்ட இடம்
அடுத்தது ஓகே அம்மா, நீ காணும் கத்திரிக்காய் எல்லாத்துக்கு எல்லாத்துக்கும் வீட்டில் கத்திரிக்காய் நீ சமைச்சிக்கிட்டு இருப்பீங்க.
வளவா போயிருக்கு. ரெண்டு
இது நல்லா வளைஞ்சு வந்துருக்கு, ஒரே வந்திருக்கு. ஈயா வந்துக்கிட்டே இருக்கு. இன்னொன்று இன்னொன்று நிறைய வந்துருச்சு. எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் வந்தாங்கன்னா கொடுத்து வரலாம் இது கூட்டிகிட்டு. ஸோ நம்ம துப்புரா ஆக்கி க்ளீன் பண்ணி உள்ளுக்குள்ளே வச்சா நல்லது நம்ம சொன்னாங்க. ஏன்னா மழை அழியிரும், பிறகு இப்படியே வித்துடுவோம்.
மழை தானே,
நாம் நாளைக்கு நாம் வேலைக்கு போய் ஈவினிங் டைம் வந்தோம்னா எல்லாம் லேட் ஆயிரும். ஸோ இப்போயே நம்ம பண்ணிடுவோம், கையோட கையாக பண்ணி முடிச்சிருவோம். செம்ம வெயிட்டுங்க இது. இப்போ தான் தூக்கிட்டு வராதான் கலைக்குது. நல்ல வெயிட் இது, நிறைய வந்திருக்கும். ஆனால் மண்ணும் கொஞ்சம் வெயிட் இருக்கும்.
இங்கே அளந்து பார்த்தா தெரியும்.
ஓ அது இப்போ ஆனால் இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், பார்த்துட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ தான் அம்மா சொன்னாங்க ரெண்டு மூணு வெங்காயம் அழியிட்டு. ஸோ நம்ம அந்த மலையில் விட்டதுனால தான் அப்படி வந்திருக்கேன்னு.
யா யா உங்களுக்கு
அது தொடர்ந்து பெஞ்சதில்லை, ரெண்டு ரெண்டு வாரமாக மழை அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு, வெயிலே இல்லை. ஸோ அநேகமாக அதில் இருந்து தான் அப்படி உள்ளுக்குள்ளே போயிண்டா இல்லை தெரியுது இல்லை பாருங்க.
ம்
ம் ஸோ அதில் தான் ஃபுல்லாக வந்துருச்சு. ஸோ இது இன்னும் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம், க்ளீன் பண்ணுறோம்.
இதை விட்டோம்டா ஃபுல்லாக அழி
இன்னும் கொஞ்சம் டைம் தேவை இது முடிக்கிறதுக்கு. பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வெட்டிக்கிட்டு இருக்கிறோம். இந்த அளவுக்கு இன்னும் வந்திருக்குது, இன்னும் இருக்குது. இந்த பாருங்க பர்டிகுலர் இருக்குது அப்படியே இன்னும் வெட்டணும். ஆல்ரெடி செம்ம வெயிட்டு வந்துருச்சு.
அழுகிட்டு பார்த்தீங்களா அந்த போட்டு
இப்போ சிலர் இந்த இதாலிட்டு இது நீங்கள் எடுக்கணும் வெளியில்.
இதை வை எங்கே போகிற கழுவி கழுவோணும்.
ம் ஸோ காய்ஸ், நம்ம எவ்வளோ கிலோ வந்திருக்குன்னு நம்ம நிறுக்கணும். நான் பாருங்கள். ஆனால் இப்போ நிறைய மண்ணுகள் எல்லாம் ஒட்டி கிடக்கும்ல. ஸோ நாம் வந்து காஞ்ச பிறகு நாளைக்கு இதை நம்ம நிறுத்தோம்னா தெரியும். நம்ம ஒரு கிலோ நட்டு போட்டிருந்தோம், எவ்வளோ கிலோ வந்திருக்குன்னு நம்ம நாளைக்கு நிறுத்து அதை அடுத்த வீடியோவில் இன்னொரு கார்டன் வீடியோ வரும். சில விஷயங்கள் இன்னும் இந்த டொமேட்டோ, அட்டிக்காய் அதுகளெல்லாம் இன்னும் பெருசாக வந்திருக்குது புதுசாக. ஸோ அதுகளும் நம்ம அடுத்த வீடியோலேயே பார்க்கலாம். அதோட இந்த கிலோ என்னுடைய வெயிட்டை அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாதிரியா முடிஞ்சு இங்கே பாருங்கள், நில்லுங்க, கேமரா சேஞ்ச் பண்ணலாம். இவ்வளோ மண் இருக்குது. இந்த அளவுக்கு இந்த வெங்காயத்தாள் மேலே அது வந்திருக்குது. ஸோ இதுதான் ஜாஸ்தி. நம்ம மாடு வீட்டில் வளர்த்தோம்னா அதை கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஆனால் இல்லை, மாடு இல்லாட்டி பசலை யூஸ் பண்ணலாம்.
பசலை ஓகே தான், பசலை
ரெண்டும் ஒன்று தான். மாடு இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும், பால் தரும், நல்லாயிருக்கும். ஓகே, மாடு நம்ம ஜெர்மனியில் வளர்க்கலாமா இல்லையான்னு கூட எனக்கு தெரில. அதுவும் ஒருக்கா பார்த்துட்டு, ஏன்னா இந்த கோழி ஆடுகளெல்லாம் வளர்க்குறது ஏற்கனவே இருக்குது. இந்த கோழி பண்ணையெல்லாம் வச்சு செய்கிறாங்க சில tamil பீப்புள். ஆனால் மாடுகள் இன்னும் இல்லை. அது லீகலாக இல்லையான்னு கூட எனக்கு தெரில. நான் பார்த்துட்டு நம்ம மாட்டு பண்ண மாதிரி ஏதாச்சும் குட்டியாக பண்ணோம்னா யூஸ்வலாக அதுவும் ஓகேன்னு தான் சொல்லுவாங்க. செக் பண்ணி பார்க்குறேன், உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஓ கழுவலாம்.
இந்த
வாலியோட கழுவுனா பெட்டர் என்ன?
இங்கே
ம்
இங்கே வா.
ஆனால் ஓகே, இப்போயே நல்லா வடிவாக தான் இருக்குது. ம் இந்த வெங்காய மரத்துக்கு நத்தையில ஒன்றும் வராதுன்னு சொல்லுவாங்க, பார்ப்போம். ஃபுல்லாக விட்டுங்க. அப்படித்தான் அப்படித்தான். ஓகே ஆமாம், காணும் இருக்கிற தண்ணி இந்த வெங்காயத்துக்கு போயிடும். ஆஹா, இங்கே விழுந்துட்டு வெளியில். ஐயோ, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்.
நான்
ஓகே, இன்னொரு ரவுண்ட் கழுவிட்டு முடியுது இது. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு அழகாக க்ளீனாக வருதுன்னு. ஸோ ஒரு காய விட்டு நாளைக்கு தான் நம்ம பார்க்கணும். இங்கே கலரை பாருங்க, நல்ல கருப்பு கலரில் வந்திருக்கு. ஸோ காய்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோவில் நம்ம இந்த வெங்காயத்தை தான் மெயினாக நம்ம காட்டலாம்னு இருந்தோம். ஏன்னா இப்படி விட்டோம்னா அது அப்படியே காலி ஆயிரும், மண்ணோட மண்ணாக போயிடும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோவில். நம்ம german tamil சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் காய்ஸ். அப்படியே காமெண்ட்ஸ்லேயும் ஏதாச்சும் போட்டு விடுங்க. நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸும் நம்ம சேனலில் எதிர்பார்க்குறீங்க, கார்டன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை germany tamil ஈவெண்ட்ஸ் அதை பற்றி ஏதாச்சும் வேணுமா, கமெண்ட்ஸில் அப்படியே போட்டு விடுங்க. அப்படியே இந்த ஹைப் பட்டன் இருக்குல்ல, கமெண்ட்ஸில் ரைட் சைட்டில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா அதில் ஹைப் பட்டன் வரும். ஸோ அந்த பட்டன் அமுத்தி விடுங்க, நம்ம சேனலுக்கு இன்னும் ஒரு குட்டி பூஸ்ட் கிடைக்கும். ஸோ முடிச்சிடலாம் இந்த வீடியோவை. நாம் அடுத்த வீடியோ சந்திப்போம். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்கை போடுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். பாபாய், டேக் கேர். உங்கள் german thambi.